இந்த நரியின் சாயம் வெளுத்து போச்சு டும் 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 அப்படின்னு ஒரு கதை கேள்விப்பட்டீங்களா? நரி வந்து என்ன அந்த புலி மாதிரியா சிங்கம் மாதிரியா வேஷம் போட்டு போச்சு, மழை பெஞ்ச உடனே வேஷம் கலைஞ்சிடுச்சுமாங்களே, அந்த மாதிரி விஜயின் வேடம் இன்றைக்கு புதுவையில் கலைந்தது. காரணம், விஜய் பாஜகவின் கைக்கூலி, விஜய் பாஜகவின் ஏஜென்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதை இன்றைக்கு உண்மை என்று நிரூபித்திருக்கிறார் திருவாளர் விஜய். கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளை பிரிப்பதன் மூலம் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மறைமுக ஆட்சியை அல்லது பாஜக கூட்டணி ஆட்சியை தமிழ்நாட்டில் நிறுவுவதற்காக பாஜகவால், அமித்ஷாவால், மோடியால் ஏவி விடப்பட்ட ஒரு அடியால், அரசியல் அடியால் விஜய் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். என்ன சார் ரொம்ப கடினமான வார்த்தைகளா பயன்படுத்துறீங்களோ அப்படின்னு கேட்டா, பாஜக அரசை இன்றைக்கு பாராட்டி பேசுகிறார் விஜய். அப்புறம் அவர் என்னன்னு சொல்றது, இவ்வளவு நாள் தமிழ்நாட்டுல என்ன சொன்னீங்க, ஏன்டா திமுக மட்டும் பேசுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, திமுக தானே ஆட்சியில இருக்குது, ஆட்சியில இருக்கிற கட்சியை தானே பேச முடியும் அப்படின்னு கேட்டீங்க. அதிமுக ஆட்சியில் இல்லையே, இல்லாத அஇஅதிமுக பற்றி எப்படி பேச முடியும் அப்படின்னு கேட்டீங்க. இப்ப புதுச்சேரியில போய் நீங்க அரசியல் பேசுறீங்கன்னா புதுச்சேரியில யார பேசணும்? புதுச்சேரியில யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்களைத்தானே பேசணும். புதுச்சேரியில ஆட்சியில இருக்கிறது யாரு? பாஜக கூட்டணி அரசு. நீ அங்க போய் என்ன பேசுற? மிகச்சிறப்பாக செயல்படுகிறது புதுவை அரசு. புதுவை முதலமைச்சரை பார்த்து, புதுவை அரசை பார்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நீ பேசுற. எது? பாஜக கூட்டணி எப்படி ஆட்சி நடத்துதோ அதே மாதிரி தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி நடத்தணுமாடா? புரியுதா உங்களுக்கு மக்களே? புரியுதா? இப்போவாது புரியுதா விஜய் யாருன்னு, என்ன சொல்ல வர்றாருன்னு உங்களுக்கு புரியல? இல்ல விரிவா சொல்றேன். பல ஆபத்துகள் அவருடைய உரையில் ஒளிந்திருக்கின்றன. விஜய் எவ்வளவு ஆபத்தானவர் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் நான் எக்ஸ்போஸ் பண்றேன். முழுமையா வீடியோவை பாருங்க, ரைட்? ஃபுல்லா பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா விஜய் அவ்வளவு ஆபத்தான சக்தி என்பதை உரக்க சொல்ல போகின்றேன் இந்த வீடியோவில். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil Kelvi மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, திராவிடம் டூ பாயிண்ட் ஓ நூல் தேவைப்படுபவர்கள் கீழே இருக்கக்கூடிய ஸ்கிரீன்ல வரக்கூடிய எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதையும் சொல்லிட்டு நான் இன்னைக்கு வீடியோக்குள்ள போறேன். அதாவது அவரே சொல்றாரு, என்ன சொல்றாரு? புதுவையில் ரேஷன் கடைகள் இல்லை அப்படின்னு சொல்றாரு. புதுச்சேரியில ரேஷன் கடைகள் இல்லைன்னு ஒரு வாதத்தை வைக்கிறார். அது உண்மையா அப்படின்னு கேட்டா, புதுச்சேரியில ரேஷன் கடைகள் இருக்குது, கொஞ்ச நாள் மூடி இருந்தாங்க, திருப்பி திறந்துட்டாங்க. சரி சொல்லிட்டு என்ன சொல்றாரு, இதே மாதிரி தமிழ்நாடு அரசு ஆட்சி நடத்தணுங்கிறாரு. என்ன சொல்ல வர்ற? உன் வாதத்துக்கு வருவோம். புதுச்சேரியில ரேஷன் கடை இல்லைன்னு நீ சொல்ற, அப்படி வச்சுப்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளை இழுத்து மூடணுமா? தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், தமிழ்நாடு சிவில் சப்ளை கார்பரேஷனை ஆரம்பித்து முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஊரு ஊரா ரேஷன் கடைகளை திறந்தார். இப்ப ரேஷன் கடையே இல்லைன்னு விஜயால குற்றம் சாட்டப்படக்கூடிய அல்லது விமர்சிக்கப்படக்கூடிய ஒரே ஒரு ஆட்சிய விமர்சித்து விட்டு அப்புறம் சொல்றாரு அது சிறந்த ஆட்சி, இந்த முதலமைச்சரை பார்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் பாடம் கத்துக்கணுங்கிறார். என்னதான் ஐயா சொல்ல வர்ற, எனக்கு விளங்கல, உண்மையிலே புரியல. ஏதாவது தெளிவா பேசுறீங்களா? சரி, இப்ப இவர் என்ன சொல்ல வர்றாரு நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? என்ன நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? திருப்பரங்குன்றத்துல பாரதிய ஜனதா கட்சி ஒரு மதவாத அரசியலை கையில் எடுக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் ஆண்டாண்டு காலமாக உச்சி பிள்ளையார் கோவிலில் திருக்கார்த்திகை தினத்தன்று தீபம் ஏற்றி பக்தர்கள் வழிபாடு நடத்தி வருகிறார்கள், வழிபட்டு வருகிறார்கள். ஆண்டாண்டு காலமாக வெற்றிவேல் வீரவேல் என்று அங்கே நாம் முழக்கமிட்டு முருகப்பெருமானை வணங்கி வருகிறோம். இது ஆண்டாண்டு காலமா நடக்கு. இப்ப இந்த மதவாத கூட்டம் சம்பந்தமே இல்லாம என்ன பண்ணுது, தர்காவில இருக்கக்கூடிய ஒரு நில அளவை கல் அதுல தீபம் ஏத்தணும் அப்படின்னு பிரச்சனை பண்ணுது. யாரு? இந்த சங்கி கூட்டம், மதவாத கூட்டம். அதை வந்து நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு நீதிபதி ஆணை பிறப்பிக்கிறார், உத்தரவு பிறப்பிக்கிறார். ஆயினும் கொஞ்சம் கூட தளராமல் அசராமல் உள்ள உறுதியோடு நின்று வாக்கு அரசியலுக்கு அஞ்சாமல் எது சரியோ எது நியாயமோ எது அறமோ அதன் பக்கம் நான் நிற்பேன் என்று உறுதி காட்டி நின்றிருக்கிறார் இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவர் என்ன சொல்றாரு? இல்ல இல்ல ஏத்த முடியல, ஏத்த முடியாது. உடனே நீதிபதி என்ன சொல்றாரு? சிஐஎஸ்எஃப் வீரர்களை அனுப்பி நீங்க போய் மனுதாரரோடு நீங்க போய் ஏத்திட்டு வாங்க. இதற்கெல்லாம் சட்டத்துல இடமே இல்லை. சட்டத்தை தாண்டி ஆட்சி நிர்வாகத்தையே கையில் எடுக்கிற மாதிரி ஒரு நீதிபதி செயல்படுகிறார். அப்பொழுதும் தமிழ்நாடு அரசு உறுதியாக நின்று அதை அனுமதிக்க மறுக்கிறது. நீதிமன்ற அவமதிப்பு என்கிறார்கள், மிரட்டி பார்த்தார்கள், பரவாயில்ல நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேங்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். அப்போ ஒரு உறுதிப்பாட்டை அதில் தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்து இன்றைக்கு அங்கே ஒரு பெரும் மத கலவரத்தை ஏற்படுத்த நினைத்த சங்கி கூட்டத்தின் கலவர நோக்கத்தை, கலவர எண்ணத்தை முறியடித்து போட்டிருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். ரைட்டா? இத சங்கிகள் பக்கம் நின்று அந்த தூணுல விளக்கேத்துறதுதான் சரி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பாஜக விசுவாசத்தை, ஆர் எஸ் எஸ் விசுவாசத்தை வெளிப்படுத்தி விட்டார். ரைட். இப்ப அவரு கோர்ட்டுக்கு ஒரு பக்கம் போயிட்டார், அந்த பக்கம் போயிட்டார். அவர் கோர்ட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டார். ஜி கே வாசன் அந்த பக்கம் போயிட்டார். ஆமா, அங்க விளக்கேத்தனா அதான் சரிட்டார். டிடிவி தினகரன் போன்றவர்கள் அதை எப்படிங்க திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்தணும்னு சொல்றது சரியா, அதில் ஏற்புடையது அல்ல அப்படின்னு அவங்க அந்த மதவாத அரசியலுக்கு மாறுபட்ட எதிர் நிலைப்பாட்டை எடுத்து அவங்க ஒரு பக்கம் நின்று பேசுறாங்க. ரைட். அப்ப அவங்களும் அவங்களுடைய நிலைப்பாட்டை திரு டி டி தினகரன் தெரிவித்து விட்டார். திரு சீமான் அவர்கள் அவர் என்ன சொல்றாரு? இவ்வளவு நாள் முருகனை கையில் எடுக்காத பாஜகவுக்கு இப்ப என்ன திடீர்னு முருகன் மீது அக்கறை, நீ மதவாத அரசியலை செய்ய நினைக்கிற அப்படின்னு சீமானும் தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி விட்டார். இவர்கள் எல்லாருக்கும் ஒருபடி மேல போய் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் பார்லிமெண்ட்ல இம்பீச்மெண்ட் மோஷன் அவர் மீது கொண்டு வரணும் அந்த நீதிபதி மீது அப்படிங்கிற அளவுக்கு அவர் தன்னுடைய உறுதியான நிலைப்பாட்டை அவர் காட்டுறார். அப்போ திமுக கூட்டணி கட்சிகள் அதில் ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். திமுகவுக்கு எதிரில் இருக்கக்கூடிய கட்சிகள்லையும் சீமான் தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லிவிட்டார், டிடிவி தினகரன் தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லிவிட்டார். எந்த நிலைப்பாட்டையும் சொல்லாம கொள்கை எதிரி பாஜக என்று சொல்லக்கூடிய இந்த விஜய் வாயை திறந்து பேசினாரா? இதுல இஸ்லாமியர்கள் பக்கம் நிற்க வேண்டாம், இந்துக்கள் பக்கம் நிற்க வேண்டாம், கிறிஸ்தவர்கள் பக்கம் நிற்க வேண்டாம், நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டும். விஜய் செய்தாரா? வாயை மூடிட்டு அமைதியா பனையூர் பங்களாவுக்குள்ள படுத்து கிடக்காரு. ஆமாவா இல்லையா? இப்ப புதுச்சேரி எடுங்க. இப்ப புதுச்சேரியில இந்த மாதிரி பிரச்சனை வருது. ஏதோ ஒரு மதம் சார்ந்த விவகாரம் வருது. புதுச்சேரி முதலமைச்சர் இவ்வளவு உறுதியான நிலைப்பாட்டை எடுப்பாரா? காட்டுவாரா? ஏதாவது செய்வாரா? ஏன்னா அங்க பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கிறது. அப்ப பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கக்கூடிய புதுவை மாநிலத்தில் புதுச்சேரியில் எப்படி அந்த அரசு நடக்கிறதோ அதே மாதிரி தமிழ்நாட்டுல நீங்க நடத்துங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மதவாத சக்திகளுக்கு துணை போகும் ஒரு ஆட்சியை ஸ்டாலினை நடத்த சொல்லுகிறார் விஜய். விஜய் இப்ப யாருடைய ஏஜென்ட்னு இப்ப தெரியுதா உங்களுக்கு? விஜய் எதற்காக களமிறக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிகிறதா? இல்லைன்னா திருப்பரங்குன்ற விவகாரத்துல ஏன் சார் பேசல? ஏன் பேசல? இவர் இன்னமும் நம்புது. இன்னைக்கு பாக்குறேன், இன்றைக்கு சில இஸ்லாமிய சகோதரிகள் ஹிஜாப் அணிந்து கொண்டு விஜயினுடைய கூட்டத்திற்கு இவங்க வந்து அங்க வந்து விஜயை பார்ப்பதற்காக வரக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களை பார்க்க முடிகிறது. அப்ப அவருடைய நோக்கம் கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளை ஜனநாயக சக்திகளிடமிருந்து பிரிப்பது அப்படிங்கிற பாஜகவின் நோக்கத்திற்காக களமிறக்கப்பட்டிருக்கிறார் இந்த விஜய். இல்லையா? அதான ஃபேக்ட், அதான உண்மை. நீங்க குறை என்ன சொல்றாரு? காவல்துறை அங்கே சிறப்பாக செயல்பட்டதுங்கிறார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு சிறு குழந்தை புதுச்சேரியில, இதே புதுச்சேரியில ஒரு சிறு குழந்தை கஞ்சா போதையால், கஞ்சா போதைக்கு இரையான ஒரு ஒரு கூட்டம் அந்த சின்ன பிள்ளைய பாலியல் ரீதியாக வல்லுறவு செஞ்சு அந்த சின்ன குழந்தைய கொன்னு சாக்கு மூட்டைக்குள்ள போட்டு கட்டி தூக்கி காவாயில போட்டுடுச்சு. புதுச்சேரியை அல்லோல போட்டுச்சு. ஞாபகம் இருக்கா? வெக்கமா இல்ல திரு விஜய் அவர்களுக்கு? அங்க சட்டம் ஒழுங்கு சிறப்பா இருக்கான். இவர் கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்த ஒரே காரணத்துக்காக அங்க சட்டம் ஒழுங்கு சிறப்பா இருக்கான். ஆஹ் என்னடா பித்தலாட்டம் இது? என்ன பித்தலாட்டம்னு நான் கேட்கிறேன். தெருவுக்கு தெரு அங்க சாராய கடை இருக்கு, டாஸ்மாக் இருக்கு, இது அது என்ன ஒயின் ஷாப் இருக்கு. இங்க டாஸ்மாக், அங்க ஒயின் ஷாப், தெருவுக்கு தெரு. பேசுங்களேன் அங்க போய். ஆதவர்ஜுனா அங்க பேசினாரே, அங்க போய் பேச வேண்டியதானே? புதுச்சேரியில காவல்துறை சிறப்பா செயல்படுதான். எதுக்கு இவர் மீட்டிங்? இதே வார்த்தையை தானே நீ இங்க சொன்ன தமிழ்நாட்டுல கரூர்ல, காவல்துறைக்கு நான் நன்றி சொல்லுகிறேன், காவல்துறை மட்டும் இல்லை என்றால் நான் இந்த இடத்திற்கு வந்தே சேர்ந்திருக்க முடியாதுன்னு சொன்ன வாய் தானே அந்த வாய். சொல்லிவிட்டு நாற்பத்தோரு பேர் இறந்த உடனே யார் மேல பழி போடன்னு தெரியாம ஓடி போய் பதுங்கிட்டு காவல்துறை மேல பழி போட்ட. அதுக்கு முன்னாடி காவல்துறைக்கு நன்றி சொன்னியா இல்லையா? இப்ப புதுச்சேரியில போயிட்டு என்ன சொல்றாரு? புதுச்சேரி காவல்துறை மாதிரி இங்க செயல்படணுமா? சரி, புதுச்சேரி காவல்துறை என்ன செயல்பட்டுச்சு? அந்த எஸ்பி அவங்க வந்து அந்த சகோதரி புஸ்ஸி ஆனந்த கடுமையா எச்சரிக்கிறாங்க. ஏன் நீங்க கியூஆர் கோடு போட்டு ஒரு டோக்கன் கொடுக்குறீங்க, அந்த டோக்கனை வேற விலைக்கு வித்துருக்காங்க, அது வேற இப்ப ஒரு சர்ச்சை வருது, அதுல எவ்வளவு கொள்ளையடிச்சானுங்கன்னு தெரியல. எல்லாம் கொள்ளை ஊழல், பதவி பதவி கொடுப்பதற்கு கொள்ளை, பதவி கொடுப்பதற்கு ஊழல். இப்ப விஜயை சந்திக்க வர்றதுக்கு கியூஆர் கோடு கொடுத்து அதுல காசு ஆட்டையை போட்டிருக்காங்கன்னு செய்தி வருது. அந்த கியூஆர் கோடு வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அனுமதின்னு முதல்ல சொன்னாங்க. கூட்டமே இல்ல. என்னடா இது, விஜய் வரும்போது கூட்டமே இல்ல, என்ன பண்றது அப்படின்னு தெரியாம வந்திருக்க எல்லாரையும் உள்ள அனுப்புங்கிறான். அதுல ஒரு நான் ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், ஒரு நாலு எரும மாட்டை கூட்டு வந்துட்டான். சீரியஸா எரும மாட்டையே கூட்டு வந்துட்டாங்க. எரும மாட்டை கூட்டு வந்து எரும மாட்டுக்கு கியூஆர் கோடை ஒட்டி கூட்டு வந்துட்டான். கியூஆர் கோடு இருந்தா உள்ள விடுவே இல்ல, இந்த எரும மாட்டுக்கு கியூஆர் கோடு இருக்கு விடுங்கிறான். என்ன பண்ணுவேன்? அப்ப கடைசி புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணாப்ல, வேற வழி இல்லாம அப்ப வந்திருக்கு, ஏன்னா கூட்டம் இல்லை. உடனே எல்லாரும் கியூஆர் கோடு இல்லாதவங்கனாலும் பரவாயில்ல உள்ள வாங்க அப்படின்னு உள்ள விட்டாப்ல. இப்ப எல்லாரையும் உள்ள விட்டா அங்க தள்ளு முள்ளு ஆகுது, கேட்ட தள்ளிக்கிட்டு ஓடுறானுங்க. எப்படி கரூர்ல அசம்பாவிதம் நடந்துச்சோ அதே மாதிரி ஏதும் அசம்பாவிதம் நடந்து விடுமோ என்று எல்லாரும் பயத்தில் பீதியில் இருக்கிறார். இப்ப அந்த பெண் எஸ்பி அந்த போனை புடுங்கி அந்த எஸ்பி அந்த சகோதரி பேசுறாங்க, என்னடா நினைச்சிட்டீங்கன்னு கடுமையா சீறிட்டாங்க. இங்க எத்தனை உயிர்கள் வந்து இறந்து போயிருக்கு, மறந்து போச்சா? அது நாற்பது உயிர்கள் இறந்து போனது மறந்து போச்சா? விளையாடுறீங்களா நீங்க? எங்களுக்கு காவல்துறைக்கு நீங்க பாடம் எடுக்காங்க, என்ன செய்யணும், எல்லாம் தள்ளிப்போ அப்படின்னு பிடிச்சி விரட்டிட்டு அந்த அதிகாரி அதெல்லாம் ஒழுங்குபடுத்துறாங்க. அப்போ உங்க கூறுகட்டத்தனத்தை திட்டி உங்க மூஞ்சில காரி துப்பி இருக்கிறாங்க புதுச்சேரி காவல்துறை. நீ என்ன செய்யற? புதுச்சேரி காவல்துறை சிறப்பாக செயல்பட்டது, தமிழ்நாடு அரசு நீ குறை சொல்லுவ. ஆனா புதுச்சேரியில புதுச்சேரியில நீ எப்படி மீட்டிங் நடத்தியோ அதே மாதிரி தமிழ்நாட்டுல மீட்டிங் போட்டு தொலைன்னு தானே நான் அன்னையில இருந்து சொல்லிட்டு இருக்கேன். Senthilvel கருத்து மட்டுமல்ல, அது எல்லோருடைய கருத்தும் என்ன? எப்பா ஒரு பெரிய கிரவுண்ட பிடிங்க, ஒரு பெரிய மைதானத்தை பிடிங்க, அந்த மைதானத்துல பொதுக்கூட்டம் போடுங்க, மாலை நேரத்தில் அந்த பொதுக்கூட்டத்தை நடத்துங்க, ஏன்னா வெயில்ல மக்கள் கஷ்டப்படுவாங்க. ஒரு மேடை போடு, அந்த மேடையில வந்து முறையா நின்னு பேசு. பேச மாட்டாரு, அந்த வாகனத்துலதான் வந்து நிப்பாரு. ஏன்னா அது ஐயாவுக்கு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு மேல வெயில்ல நிக்க முடியாது. நீங்க நல்லா கவனிச்சீங்களா, இன்னைக்குமே அஞ்சே நிமிஷம் தான், டக்குன்னு கேரவன் உள்ள வந்து குளு குளுன்னு இருக்கும் ஏசி, உள்ள பேரணும், மேடையில நிக்க முடியாது. அதனால பஸ். அப்ப பொதுக்கூட்ட மேடை மாதிரி பெருசா போட்டு பரவாயில்ல, ஒரு மைதானத்துல எல்லாரையும் கூட்டு வச்சு பேசினீங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காது. இன்னைக்கு நடந்தது ஒரு பெரிய மைதானம். கரூர்ல நீங்க மீட்டிங் போட்டது மைதானமாடா? மைதானத்துலயா நீங்க கேட்டீங்க? மெயின் ரோட்ல கேட்டீங்க. மெயின் ரோட்ல மீட்டிங் போட்டு அவ்வளவு நெருக்கடியான இடத்துல மீட்டிங்கை போட்டு போட்டு அங்க கொண்டு வந்து அந்த வண்டியும் கொண்டு வந்து உள்ள விட்டு நாற்பத்தோரு பேரும் சாவறதுக்கு காரணமா இருந்துட்டு ஓடிட்டீங்க. இப்ப புதுச்சேரியில கிரவுண்டு. இப்ப என்ன சொல்றீங்க? கரூர்ல அன்னைக்கு ஏன் காவல்துறை அந்த இடத்துக்கு அனுமதி கொடுத்துச்சு? இன்னைக்கு அதனாலதான் புதுச்சேரியில நீங்க போய் தாங்கு தாங்குன்னு தாங்குனீங்களே, அனுமதி கொடுத்தாங்களா நீங்க கேட்ட இடத்துக்கு? பத்து பதினஞ்சு நாளா உங்களை ஓட விட்டாங்க புதுச்சேரி அரசும் காவல்துறை. புஸ்ஸி ஆனந்த் பின்னாடியே போறான் செய்தியாளர்லாம், ஐயா சொல்லு என்னதான் சொன்னாங்க, பதில் சொன்னாரா புஸ்ஸி ஆனந்த்? வாயே திறக்கல. பதினஞ்சு நாள் கழித்து உங்களை அலைய விட்டு ஓட விட்டு உங்களை ஒரு வழி ஆக்கி ஒரு இடத்துல மைதானத்துல கொடுத்து அந்த மைதானத்திலையும் அந்த காவல்துறை அதிகாரி உங்களை ஓட ஓட விரட்டி அஞ்சு நிமிஷத்துல பேசிட்டு இடத்த காலி பண்ணணும்னு அஞ்சு நிமிஷத்துல பேசிட்டு நீ இடத்த காலி பண்ணிருக்க. இதுக்கு நீ வந்து அரசுக்கு அந்த காவல்துறைக்கு நன்றி சொல்ற. அதே இங்க தமிழ்நாடு காவல்துறை இந்த இடத்துல இவ்வளவு பேர் கூட முடியாதுங்க, வேற இடம் காட்டுங்க அப்படின்னு சொன்னா என்னை பார்த்து பயப்படுகிறாரா ஸ்டாலின்னு வசனம் பேச வேண்டியது. என்னடா ஜென்மோனி, என்ன ஜென்மோனி, என்ன என்ன டிசைனே தெரியலையே நீ. இதுல நாங்கள் எங்கள் தொண்டர்கள் துப்பாக்கியோட வந்துட்டான் ஒருத்தன். யாரான்னு பார்த்தா அவன் ஒரு நிர்வாகி, தவெக நிர்வாகிக்கு பாதுகாவலர், தனி பாதுகாவலர், துப்பாக்கியோட வந்திருக்கிறாருங்க ஒருத்தர். யோ என்ன ஆகும் நீங்க யோசிச்சு பாருங்க. உள்ள அலோவ் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன டென்ஷன்ல யாரையா எடுத்து சுட்டுட்டாங்கன்னா என்ன ஆகுது சார்? என்ன சார் அப்படிலாம் சுடுவாங்களா சார்? ஏங்க காவல்துறை கையை கடிச்சு விட்டாங்க ஒருத்தன், திடீர்னு கடிச்சானா இல்லையா? நீங்க பாத்தீங்களா இல்லையா? ஆஹ் அது என்ன எலும்பு துண்டா இல்ல வந்து என்ன கரும்பா?
ஆஹ் பழமா? அவங்க கண்ணுக்கு அது என்னவா தெரிஞ்சுன்னு தெரியலையே. காவல்துறை அந்த அதிகாரி கை அவங்க கண்ணுக்கு என்னவா தெரிஞ்சிருக்கும்னு தெரியல. கொய்யா பழமா தெரிஞ்சிருக்குமோ? எனக்கு அணிலுக்கு கொய்யா பழம்னா ரொம்ப பிடிக்கும், பறத்துன்னு போய் பரண்டிரும். பழம்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க கைக்கு அந்த காவல்துறை அதிகாரி கை வந்து ஏதாவது கொய்யா பழம் மாதிரி தெரிஞ்சுதான்னு தெரியல. என்னத்தை பிடிச்சி ஆணு போறான் பாஞ்சுக்கிட்டு கடிக்க. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இது மாதிரி ஒரு துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டாலும் என்ன பண்றது? இப்ப இவ்வளவு இன்னைக்கு நாம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல மக்களவை சபாநாயகரிடம் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் சார்பாக நூத்தி இருபது மக்களவை உறுப்பினர்கள் கையெழுத்திட்டுள்ள நோட்டீஸை இந்தியா கூட்டணி கொடுத்திருக்குது. எதுக்கு? நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர் மீது வந்து என்ன செய்யணும், இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வருவதற்கு கையெழுத்திட்டு கொடுக்குறாங்க. அப்போ இவ்வளவு தூரம் உறுதி காட்டக்கூடிய ஒரு அரசு திமுக அரசு, நீங்க வந்து அந்த அரசு மாதிரி செயல்படக்கூடாதான், புதுச்சேரி அரசு மாதிரி செயல்படணும். எப்படி? அதான் சொல்றேன், பாஜக ஆட்சி, பாஜக கூட்டணி ஆட்சி என்ற ஒற்றை காரணத்தினால் விஜய் பேச மாட்டார். நான் என் சமூக வலைதளங்கள்ல ஒரு பதிவு போட்டேன். என்ன போட்டேன்? புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பாஜக கூட்டணி அரசை பத்தி எதுவும் பேச மாட்டாரு ரங்கசாமி, எதுவும் பேச மாட்டாரு. ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசையும் காத்திரமா விமர்சிக்க மாட்டாரு. லைட்டா அப்படியே போற போக்குல மயிலிறகால் தடவி கொடுக்குற மாதிரி ஒரு சின்ன விமர்சனத்தை வைப்பாரு. அதை வச்சுக்கிட்டே இந்த தவெக கூட்டம், ஐயா பார்த்தீர்களா எங்கள் ஐயா விஜய் பாஜகவை எப்படி விமர்சித்து விட்டார் என்று பார்த்தீர்களா என்று சிலாகிப்பதற்காக லைட்டா போற போக்குல அப்படி தொட்டுக்கிட்டு போவாருன்னு. இது விஜய் பேசுறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக நான் பதிவேற்றினேன். அது அப்படியே நடக்குது. எதுக்கு இதை சொல்றேன்னா, எங்கள் தலைவர் பாஜக விமர்சிக்கவில்லை என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, எங்கள் தலைவர் புதுவையில் பாஜக விமர்சித்தாருன்னு ஒரு கூட்டம் வரும், அதுக்காக சொல்றேன். புதுச்சேரியில் ஆளும் பாஜக அரசை விமர்சித்தாரா? மாட்டார். இதுதான் அவங்களுடைய திட்டம். அவருடைய செயல் திட்டம் என்பது புதுவையில் முதலில் எப்படியாவது ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கணும், அந்த கூட்டணி ஆட்சியில தவெக இடம்பெறணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க முயற்சி பண்றாங்க. அதற்காக அவர்கள் ரங்கசாமியை ரங்கசாமி மற்றும் விஜய் அப்படி ஒரு கூட்டணியை உருவாக்கலாம்னு அங்க ஒரு முயற்சி நடக்கு. பாஜக அல்லாத ஒரு கூட்டணி. ஏன் சார் அப்படி பாஜக சம்மதிக்குமா அப்படின்னா, பாஜகவிற்கு புதுவையில் ஆட்சியை பிடிப்பதை விட புதுவையிலும் திமுக ஆட்சி அமைந்து விடக்கூடாது என்பதுதான் பாஜகவின் பிரதான நோக்கமா இருக்கும். ஏன்னா புதுச்சேரியை பொறுத்தளவுல அது ஒரு யூனியன் பிரதேசம், ஆளுநருக்குத்தான் அதிகாரம் அதிகம், முதலமைச்சரை விட முதலமைச்சரை விட ஆளுநருக்கு தான் அதிக அதிகாரம் அதிகம். அப்ப ஏற்கனவே அங்க ஆள் பாஜக ஆட்சி தான், ஏன்னா ஆளுநர் தான் ஆட்சி பண்றாரு, அதனால அவங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. முதலமைச்சர் ஆகணுங்கிறதுலாம் அவங்களுக்கு ஏமா இருக்காது. மாறாக திமுக முதலமைச்சர் ஒருவர் வந்து விடக்கூடாது, அது அதிகார குறைவாகவே இருந்தாலும் திமுக வந்துடக்கூடாது. ஏன் வந்துச்சுன்னா திமுக தொடர்ந்து பாஜக எதிர்த்து போராடும், ஆளுநரை எதிர்த்து போராடும், பிரச்சனை பண்ணும். அப்ப திமுக ஆட்சிக்கு வந்து விடக்கூடாது என்ற ஒற்றை காரணத்திற்காக விஜயையும் ரங்கசாமியையும் ஓரணியில் இணைத்து ஒரு தேர்தலை சந்திக்க பாஜக திட்டம் வைத்திருக்க கூடும். இதைத்தான் நான் என் சமூக வலைதளங்கள்ல எழுதியிருக்கிறேன். அதுவும் பாஜகவுடைய திட்டமா தான் இருக்கும். அதனாலதான் ரங்கசாமியை விமர்சிக்காமல், புதுச்சேரி முதலமைச்சரை விமர்சிக்காமல் விஜய் நற்சான்று கொடுத்தவன் பின்னணியில் அவ்வாறான ஒரு பாஜகவின் சதி இருக்கக்கூடும். அது உறுதிப்படுகின்ற பொழுது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அன்றே கணித்த செந்தில்னு தொடர்ந்து நம்ம என்னெல்லாம் சரியா கணித்திருக்கிறோம் என்பதை போட்டுக்கிட்டு இருக்கிறோம், பார்த்திருப்பீங்க. அதனால் விஜய் பாஜகவின் ஏஜென்ட் என்பது மீண்டும் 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 இங்கே நிரூபிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த பாஜகவின் ஏஜென்ட்டுக்கு துணை போய் விடாதீர்கள், ஏமாந்து விடாதீர்கள் என்று தமிழ்நாடு மக்களையும் புதுவை மக்களையும் சேர்த்தே கேட்டு மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.